ஏகப்பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், விரயங்கள், குடும்பம் சார்ந்த விரயங்கள், ஆரோக்கியத்தில் செலவுகள், செலவை கொடுத்து தீர்வை கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு நல்லது நடக்கும். சில தேவையற்ற தொடர்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அன்வான்ட் லிங்க்ஸ் வரும். சில குதர்க்க வார்த்தைகளை பேசினால் உங்களுக்கு வருமானத்தை தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் அதிகரிக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயமா மாய மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ஐந்து இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே, அது பதினஞ்சாம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் பதினஞ்சு பதினாலாம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். November fourteenth two thousand twenty four ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம் கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். மீன ராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைகிறாரு. இந்த விரயஸ்தானத்தில் வந்ததுலேருந்தே சனி பகவான் உங்களுக்கு கெடுதலை மட்டுமே பண்ணிட்டு இருக்காரு. இது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கடந்த ஏன்னா நான் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எங்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்குமே ஏகப்பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், விரயங்கள், குடும்பம் சார்ந்த விரயங்கள், ஆரோக்கியத்தில் செலவுகள், ஆப்ரேஷன் செலவுகள், மருத்துவ செலவுகள். ஆப்ரேஷன்னா ஒன்றா தலைப்பகுதியில் இருக்கும். ஏன்னா உங்கள் விரயஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய வலது பக்கம், உங்களுடைய ராசிங்கிறது ராசியும் இரண்டாம் இடத்தையும் ரெண்டுமே சேர்த்து சொல்லலாம் இடது பக்கம். இந்த விரயஸ்தானத்தில் சனி இருந்ததுனால உங்களுடைய இடது பக்கத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண், காது, மூக்கு, தொண்டை இதெல்லாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய அடிவயிற்று பகுதி. இதுவும் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த பான்கிரியாஸ், யுட்ரஸ் இதிலெல்லாம் பிரச்சனை வந்திருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ கவனமாக இருன்னு சொல்கிறது எதுக்காக அப்படின்னு சொன்னால், விரயஸ்தானத்திலே வக்கரகதி அடையிறதுனால உங்களுக்கு இதனால் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கண்ணு சார்ந்த விஷயங்கள், கழுத்து சார்ந்த விஷயங்கள், இந்த பின்னாடி இந்த வெர்டிபிரேன்னு சொல்லுவாங்க, கழுத்து மு முதுகெலும்பு, அதுல எல்லாம் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறார் சனி பகவான். செலவை கொடுத்து தீர்வை கொடுப்பார். அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அதிகரித்தாலும் அது ஒரு சுமூக தீர்வை தருவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உதவிகள் எப்படி கிடைக்கும்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகளின் வளர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் குரு வக்கரகதி அடைகிறாரு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து. அதனால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பதவிசாக இருந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த சனி வக்கர பயிற்சியானது மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்மறை பலன்களை தான் எதிர்பார்க்கணும். அதாவது நம்ம நீங்கள் யோசிப்பீங்க, சரி நம்ம இந்த பேங்க்குக்கு போகிறோம், இந்த லோன் வாங்கலான்னு போனீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் போகும்பொழுது உங்கள் மனசை தயார்படுத்திக்கணும். ஓகே, நமக்கு லோன் கிடைக்காது, அல்டர்னேட் பி பிளான் பி என்ன, பிளான் ஏ லோன் க லோன் கிடைச்சதுன்னா இந்த லோனை வாங்கிக்கிறது, பிளான் லோன் கிடைக்கலன்னா பிளான் பி என்ன, இவங்ககிட்ட எல்லாம் கடன் கேட்கறது. இப்படிப்பட்ட பிளான் பி செகண்ட் பிளான் வச்சுட்டு வேலை பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த ஃபஸ்ட்டு பிளான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இவங்ககிட்ட சொல்லி வச்சிடணும், எனக்கு தேவைப்பட்டால் நான் அவங்ககிட்ட ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா கேட்பேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க உங்ககிட்ட பேசாமல் கூட போவாங்க. ஆனால் அதுக்குள்ளே இந்த பணம் இங்கே வந்துடும், உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இடமாற்றத்தின் மூலமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த சனி வக்கரகதி காலத்தில் நிறையா பேருக்கு வந்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியும் ஃபாரின் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு சில தேவையற்ற தொடர்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் மறைஞ்சிருந்தார்னா உங்களுக்கு தேவையற்ற தொடர்புகள் ஏற்படும். அதாவது அன்வான்ட் லிங்க்ஸ் வரும். அதெல்லாம் தேவையில்லைன்ட்டு ஒதுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒன்றா எதிர்பாலினத்தவர்களால் அன்வான்ட் லிங்க்ஸ் வரும், இல்லாட்டி சட்டத்துக்கு புறம்பான நபர்களிடமிருந்து அன்வான்ட் லிங்க்ஸ் வரும், இல்லாட்டி உங்கள் குடும்பத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அன்வான்ட் லிங்க்ஸ் வரும். இதை மூணையும் ஒதுக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. அப்படி தயங்குனீங்கன்னா சனியின் பாதிப்பு விகரசாக உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இதில் வந்து யாருக்கு இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், இந்த பூமி தொடர்பான விஷயத்தில் தொழில் செய்கிறாங்கல்ல, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய உழைப்பு வீணாக போயிட்டு இருந்தது. அதாவது அதனால் வருமானம் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த நாலு மாதத்தில் நீங்கள் இழந்த வருமானத்தை மீட்டெடுப்பதற்கும் அந்த உழைப்பின் மூலமாக லாபத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் சுய தொழில் செய்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு திடீர் தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு சனி வக்கர பார்வை இருக்கிறதுனால சில குதர்க்க வார்த்தைகளை பேசினால் உங்களுக்கு வருமானத்தை தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அதனால் உங்களுக்கு இந்த சனி வக்கரம்ங்கிறது வந்து ஒரு கலப்படமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் உங்கள் எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிரிகள் ஆறாம் இடத்ததிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எதிரிகள் வந்து அரசாங்க வகையில் தான் எதிரிகளாக இருப்பார்கள், அரசு அதிகாரிகளாக எதிரிகளாக இருப்பார்கள், அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களாக எதிரிகளாக இருப்பார்கள். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது.
ரொம்ப விசேஷம். அவங்கக்கிட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிக்கின்ற குழந்தைகளுக்கு பதவி உயர்வு, படிப்பில் ஆர்வம், அல்லது நீங்கள் எழுதின எக்ஸாமில் இத்தனை நாளாக தோற்று போயிட்டு இருந்தீங்க, கடந்த ஒன்றரை வருஷமாக நான் எக்ஸாமில் ஜெயிக்கவே இல்லை சார், பாஸ் ஆகவே முடியல சார் அப்படின்னு competitive exam, NEET exam, C A, I A, I A S, I P S, U P S C exam இதெல்லாம் எழுதி என்னால் ஜெயிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த அடுத்த நாலு மாதத்துக்குள்ளார எக்ஸாம் எழுதுறதோ ரிசல்ட் வருதுன்னா நீங்கள் சக்ஸஸ், அதாவது ஹிட் லிஸ்ட்டில் நீங்கள் அப்படியே ஜெயிக்கிறது, அடித்து ஜெயிப்பீங்கன்னு சொல்லுவீங்கல்ல, இந்த அடித்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் அதிகரிக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடினமான உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை, கஷ்டப்பட்டு வேலை பண்ணணும். உடல் உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உழைப்பு அதிகரித்தால் மட்டுமே தான் உங்களுக்கு தனலாபம் வந்து கடன் அடைக்க முடியும். ஸோ மொத்தத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தரக்கூடிய வக்ர பயிற்சியாக இருக்கிறதுனால இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய, வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்தது, இப்போ ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்கிறதுனால முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு. சார் எங்கள் வீட்டில் முன்னோர் வழிபாடுன்னா என்னன்னு தெரியாதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களுடைய இறந்தவங்க யார் இருக்காங்களோ, யார் இறந்தாங்களோ, உங்கள் தாத்தாவோ இல்லை பாட்டியோ இல்லை உங்கள் அப்பா இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு வருஷா வருஷம் திதி கொடுப்பதை தவிர்க்காமல் இருப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடு பண்ணணும், ப்ளஸ் முன்னோர்களுக்கு திதி திதி கொடுக்கணும். இதை செய்வதன் மூலமாக சனி பிரீத்தி ஏற்பட்டு மன அமைதியோட நல்ல வாழ்க்கை அமைவதற்கு அந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார், நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பார். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.